அனைவருக்கும் வணக்கம். 2024 மீனராசியில் ராகு பகவான் பயிற்சி ஆனதுமே நாங்கள் அப்பே சொன்னோம். 2024 புத்தாண்டு பலனையும் சொன்னோம், ராகு பயிற்சி பலனையும் சொன்னோம். மீனராசின்றது நீர் வீடு, அதுவும் நீர் வீடுன்றதுல ராகு பகவான் வரதுனால நீரினால் அழிவு வரும்னு சொன்னோம். பெரிய இன்னும் 2025 March முடிகிற வரலையும் அவங்களுக்கு நீரினால் அழிவு, பூகம்பம், நிலநடுக்கம், நிலச்சரிவு, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. இன்னும் பேரழிவு அடுத்தது கேரளாவில் நடந்தது, கேரளாவில் முடிஞ்சதும் தமிழ்நாட்டுக்கும் அடுத்தது வரப்போகுது. நாம் முன்னெச்சரிக்கையாக நீர்நிலைகளாம் கொஞ்சம் வாய்க்கால்லாம் சுத்தபத்தம் பண்ணி அவங்க அவங்க ரெடியாக இருக்கணும். ஏன்னா இந்த ராகு பகவான் வந்து ஒரு இடத்துல நிறைய கொட்டும், ஒரு இடத்துல நிறைய காயும். எந்த இடத்துல கொட்டும் எந்த இடத்துல அதிகமாக வரும்னு சொல்ல முடியாது. அவர் எப்பவுமே இந்த சுனாமி மாரியா கொரோனா மாரியா ஒரு பக்கம் ஒரு அழிக்கும், ஒரு இடத்துல ஒரு இது பண்ணுவோம். அதனால் வந்து இந்த நீர்நிலையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தாழ்வான இடத்துல குடியிருக்கிறவங்க இவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கண்டிப்பாக இன்னும் மழையால் நீரால் பூமி சம்பந்தப்பட்ட பேரழிவுலாம் இன்னும் இருக்குது. ஏற்கனவே இது சொல்லியிருக்கிறோம். அந்த நீங்கள் இப்போ வேந்தர் டிவியில் 2024 ஜனவரி புத்தாண்டு பலன்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதேமாதிரி ராகு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு சொல்லியிருக்கிறோம், இப்பையும் சொல்கிறோம். அதனால் வந்து வருகின்ற இந்த 2024 இந்த ஆவணிக்கு பிற்பாடு மழை காலத்தில் வந்து நீங்கள் அவர்கள் அவர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நீர்நிலை தாழ்வான இடத்துல உள்ளவங்கெல்லாம் இந்த கடல் சார்ந்த இந்த நதிகள் சார்ந்த ஓரமாக இருக்கவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மழை வெள்ளம் உண்டு, மழை அதிகமாக உண்டு. அந்த வெள்ளத்துலேருந்து நம்ம வந்து முன்கூட்டி எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து நீர் ராசி, கடல் ராசி. அதனால் இந்த ராகு பகவான் வந்தாவே அவர் எதையுமே ஒரு திருப்பி போடாத போக மாட்டார். அவர் நினைக்காத வைக்காத போக மாட்டார். அவர் நல்லது செஞ்சாலும் பெருசாக செய்வார், கெட்டது செஞ்சாலும் பெருசாக செய்வார். இப்போ இந்த செல்லு சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது எல்லாமே இதுலேயும் ஒரு மாற்றங்கள் வரும். இதுலேயும் ஒரு மாற்றம், யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி, இந்த கம்ப்யூட்டர் செக்ஷன் பற்றி அதுலேயும் ஒரு பெரிய ஒரு ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரும். பணம் சம்மந்தப்பட்டது, அது ஒரு பெரிய பெரிய பணம், அதில் ஒரு பெரிய பண பிரச்சனை. பணம் ஒன்று ஏமாந்துட்டாங்க, இல்லை பெரிய பணம் லாக் ஆகிடுச்சு, கோடிக்கணக்கு கொள்ளடிச்சிட்டாங்க, கோடிக்கணக்கில் பணம் சிக்கிக்கிடுச்சு. அவங்களும் நிறைய பேர் இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் நிறையா பேர் ஏமாறத்தும் உண்டு. நிறைய சம்பாதிக்கணும் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, ஏமாறுறவங்க ஏமாந்துட்டு இருப்பாங்க. பண விஷயத்தில் மாற்றுறவங்க மாட்டிகிட்டு இருப்பாங்க. பணம் சார்ந்த விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதேமாதிரி கோவில் சார்ந்த விஷயம், ஆன்மீக சார்ந்த விஷயம், அவங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களும் வந்து கோவில் சார்ந்த விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கணும், ஆன்மீக சார்ந்த விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்கெல்லாம் எச்சரிக்கை இல்லைன்னா இவங்க அதுலேயும் கெட்ட பேர், அவமானங்கள், கலவரங்கள், ஒரு மத குருமார்கள், ஒரு ஆன்மீகவாதி உயிரிழப்பு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு இருக்குது கெட்ட பேர். அதேமாரி இந்த காலகட்டத்தில் 2025 March முடிய அவங்க வந்து ஏப்ரல் மாதம் வரலையா நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கேஸு, வம்பு, வழக்கு, எல்லா பிரச்சனை, நாட்டு பிரச்சனை இதேமாரி வரும். அதேமாரி வந்து பள்ளி சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பள்ளி சார்ந்த விஷயத்துலேயும் சில பிரச்சனைகள், எழுத்தாளர்கள், மீடியாக்கள் இதெல்லாம் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் வரும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக 2025 ஏப்ரல் மாதத்துக்குள்ளே ஒரு சேஞ்சிங், ஒரு மாற்றங்கள் நிறைய வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நாம் தான் இதெல்லாம் முன்கூட்டியே எச்சரிக்கையாக அவங்கவுங்க தொழில் சார்ந்தவர்களும் அவங்கவுங்க பெரிய மனிதர்களும் பெரிய பெரிய நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள்லேருந்து எல்லாமே எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் வந்து அவங்கவுங்க பார்த்து தயாராக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.